நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்தில் வைத்தார். சங்கீதம் நூற்றி பதினெட்டு ஐந்தாவது வசனம். நாம் ஆராதித்து கொண்டிருக்கிற தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர். நம்முடைய ஜெபத்தை கேட்டு நம்முடைய எல்லா நெருக்கங்களையும் மாற்றி நம்மளை அவர் விசாலத்தில் கொண்டு போய் வைக்க போதுமானவராக இருக்கிறார். நம் விசுவாசத்தோடு ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் ஜெபிக்கிற போதெல்லாம் கர்த்தர் நமக்காக இறங்குவார். நம்மை நெருக்கி கொண்டிருக்கிற எல்லா நெருக்கங்களையும் அவர் மாற்றுவார். எல்லா நெருக்கங்களையும் மாற்றுவார். நமக்கு ஒரு விசாலத்தை நிச்சயமாகவே ஆண்டவர் தருவார். தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் ஒருபோதும் ஜெபத்தை புறம்பே தள்ளுவதே இல்லை. ஆண்டவர் ஒருபோதும் ஜெபத்தை புறம்பே தள்ளுவதில்லை. விசுவாசத்தோடு அப்பா என்று சொல்லி அவருடைய சமூகத்தில் நிற்கிற ஒவ்வொருவருடைய வேண்டுதலையும் ஜெபத்தையும் ஆண்டவர் உன்னிப்பாய் கேட்டு அவர்களுடைய நெருக்கங்களிலிருந்து அவர்களை விடுதலையாக்கி விசாலத்தில் கொண்டு போய் நிறுத்துகிற சர்வ வல்லமை உள்ள தேவன் நாம் ஆராதித்து கொண்டிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இன்றைக்கும் என் வாழ்க்கையில் ஒரு பெரிய நெருக்கத்தில் இருக்கிறப்பா, எனக்கு இன்றைக்கி அதிலிருந்து ஒரு விடுதலை வேணும் அப்படிங்கிற எண்ணம் அவன் இருதயத்தில் ஓடிக்கொண்டிருக்குதா? தேவன் என்னை என்னைக்கு விசாலத்தில் வைப்பார் என்று சொல்லுகிற மனநிலைமையில் ஓடிக்கொண்டிருக்கிறீங்களா? நானும் ஒரு நாளும் பிரயாசப்படுறேன், என் வாழ்க்கையில் இருக்கிற நெருக்கம் என்னைக்கு மாறும், நானும் ஒரு நாள் விசாலத்தில் வாழ்வேனா, விசாலத்தில் கர்த்தர் என்னை கொண்டு போய் வைப்பாரா என்று சொல்லுகிற அவன் உணர்வோடு கூட நீங்கள் இருக்கிறீங்களா? தெய்வ பிள்ளைகளை, உங்களுடைய நெருக்கத்தின் சத்தத்தை கர்த்தர் இன்றைக்கு கேட்கிறார். உன்னுடைய நெருக்கத்தின் சத்தத்தை கர்த்தர் இன்றைக்கு கேட்கிறார். நீ விசுவாசத்தோடு தேவ சமூகத்தில் இன்றைக்கு முழங்கால் படியிடுவாய் என்று சொன்னார். நீ இன்றைக்கு விசுவாசத்தோடு தேவ சமூகத்தில் இன்னைக்கு ஜெபிப்பாய் என்று சொன்னார். நான் இவ்விதமாய் சொல்கிறேன், உன் நெருக்கத்தின் சத்தத்தை, உன் கண்ணீரின் சத்தத்தை, உன் புலம்பலின் சத்தத்தை என் தேவன் இன்றைக்கு கேட்கிறார். இன்னைக்கு கேட்கிறார். உனக்கு ஒரு அற்புதம் செய்ய போகிறார். உன் நெருக்கம் மாறப்போகுது நிச்சயமா. அந்த நெருக்கத்திலிருந்து நீ கூப்பிட போறியே, இந்த கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டு கர்த்தர் உனக்கு ஒரு அற்புதம் செய்ய போகிறார். உன் நெருக்கமெல்லாம் இந்த நிமிஷம் மாறப்போகுது. நீ ஒரு விசாலத்தில் அவன் சோதரம் போய் அமரப்போகிற. கர்த்தர் உன் நெருக்கத்தை மாற்றி உன்னை கரம் பிடித்து உன்னை ஒரு விசாலத்தில் கொண்டு போய் வைப்பார். நம்பிக்கையோடு கூட நீ தெய்வ சமூகத்தில் ஜெபிப்பாய் என்று சொன்னார். ஒரு பெரிய விசாலம் உனக்கு காத்து கொண்டிருக்கிறது, உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கே கர்த்தர் உனக்கு அற்புதம் செய்ய போகிறார். ஜெபிப்போமா? ஆண்டவரே ஏசப்பா, என் நெருக்கம் என்றைக்கு மாறும் என்று சொல்லி உம்முடைய சமூகத்தில் உம்முடைய விடுதலைக்காய் காத்து கொண்டிருக்கிற தம்முடைய பிள்ளைகளுக்காய் உம்முடைய கரத்தில் இருக்கிற ஆண்டவரே, நீர் நெருக்கத்தின் சத்தத்தை கேட்கிறவன், நீர் கண்ணீரின் சத்தத்தை கேட்கிறவன், நீர் புலம்பலின் சத்தத்தை கேட்கிறவர். இந்த நிமிஷம் என்னோடு கூட சேர்ந்து ஆண்டவரே உம்முடைய முகத்தை நோக்கி பார்த்து, அப்பா எனக்கு ஒரு விசாலம் வேணும், இன்னைக்கு எனக்கு ஒரு விசாலம் வேணும், அதை நீங்கள் இப்பொழுதே எனக்கு தருவீங்கன்னு சொல்லி ஜெபித்து கொண்டிருக்கிற தம்முடைய பிள்ளைகளுக்காய் உம்முடைய கரத்தில் நிற்கிறப்பா. பெரிய சாட்சிகள் எழும்பட்டும். தம்முடைய பிள்ளைகளுடைய நெருக்கங்களை மாற்றி ஒரு விசாலத்தை கட்டளையிடுங்க. எந்த காரியம் தம்முடைய பிள்ளைகளை நெருக்கி கொண்டிருக்கிறதோ அதில் உங்கள் நாம மகிமைப்படட்டும். அற்புதம் செய்யுங்க. ஒரு பெரிய விடுதலை உண்டாகும்படி நம்முடைய பிள்ளைகளை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதித்ததற்காய் நன்றி. நீங்கள் ஆசீர்வதித்ததற்காய் நன்றி. இயேசு மூலம் நல்ல பிதாவே, ஆமென்.